வணக்கங்க. உங்களோட பேர், நம்மளோட ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் கலியபெருமாள், இயற்கை விவசாயி, அரிமளம் சத்திரம், புதுக்கோட்டை மாவட்டம்.
ஓகேங்க. நீங்கள் இயற்கை விவசாயத்துலேருந்து மெயினாக என்ன மாதிரியான பயிர் வந்து பண்ணுறீங்க?
நான் எல்லா விவசாயமும் பண்ணிட்டேன். கடைசியாக வந்து கரும்பு மட்டும்தான் எனக்கு லாபமாக தெரியுது. கரும்பையும் நான் ஆலைக்கு கொடுத்தேன்னா எனக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இருபதாயிரம் நஷ்டம் வரும். இதை நான் சொந்தமாக வந்து சர்க்கரை தயார் பண்ணி விற்கிறேன். அது இல்லாமல் வந்து கரும்புச்சாறு நிலையத்துக்கு வந்து ஒரு கிலோ கரும்பை வந்து பத்து ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் லாபமாக தெரியுது. இல்லைன்னா எனக்கு நஷ்டம்தான் வரும்.
ஓகேங்க. எதனால் இந்த பர்டிகுலர் இந்த கரும்பு விவசாயம் வந்து நல்லா லாபமாக இருக்குது அப்படின்னு சூஸ் பண்ணி பண்ணுறீங்க?
இப்போ எந்த ஒரு பொருளையுமே இப்போ ஒரு கரிவாழை எடுத்துக்கங்க. அது ஒரு வருஷம் வந்து நான் ஒரு ஒரு காய் வந்து ஆறு ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது வருஷம் என்னன்னாக்கா அது அப்படியே வந்து மூணு ரூபாய்க்கு கேட்டாங்க. அதே வந்து என்கிட்ட பிரியப்பட்டு வாங்கிக்கிட்ட கடைக்காரவங்க மொதல் வருஷம் ஆறு ரூபான்னு விற்கிறேன், ரெண்டாவது வருஷம் வந்து அதை மூணு ரூபான்னு கேட்குறாங்க. என்னங்க காரணம் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட கேட்டாக்க, எண்ணெய் விலை மாவு விலை ஏறி போச்சு அப்படின்னாங்க. எண்ணெய் விலை மாவு விலை ஏறி போனாக்கா ஒரு விவசாயி தான் கிடச்சானா அப்படிங்கிறதுக்காக நான் அதிலேருந்து அந்த இதை விட்டுட்டேன், வாழையை நிப்பாட்டிட்டேன். செவ்வாழை போட்டிருந்தேன். செவ்வாழை வந்து கிலோ எண்பது ரூபான்னு நான் நேரடியாக மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திண்டுக்கல் சிறுமலையிலேருந்து கொண்டாந்து நாற்பது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாற்பது ரூபா ஒரு கிலோ விற்கும்போது எனக்கிட்ட யாரும் எண்பது ரூபான்னு வாங்குவாங்களா? அப்போ மார்க்கெட்டில் அதுலேயும் நிற்க முடியலை. இப்படி ஒவ்வொரு இதுலேயும் நெல்லையும் பிரச்சனை, காய்கறிலையும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனை. இந்த இது வந்து நான் சொந்தமாக வந்து ஆளை வச்சுருக்கிறதுனால இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. வந்து எனக்கு நிரந்தரமான ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. அதனால் இதில் நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ ஏக்கர் வந்து இப்போ கரும்பு விவசாயம் பண்ணுறீங்க?
ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு. அது வந்து எட்டாவது வருஷம். அது
ஓ, எட்டு வருஷம் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்ஸில் கரும்பு மட்டும் தான் பண்ணுறீங்க.
எண்பத்தஞ்சு சென்ட்டை கரும்பு தான் பண்ணுறேன், வந்து வேறு எதுவுமே இல்லை.
ஓகே. நீங்கள் இந்த இயற்கை விவசாயத்தில் கரும்பு பண்ணுறீங்கன்னா இது வந்து நடவு முறை, இது எப்படி பராமரிக்கிறீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் விளக்கமாக கொடுங்க.
ம் ஒரு கரும்பு வந்து நாலு அடிக்கு நாலு அடி, நாலு கருணை வைக்கணும். ம அந்த மையத்துக்கு மையம் நாலு அடி, அடுத்த வரிசைக்கு வரிசை நாலு அடி, இப்படி தொடர்ந்து எல்லாத்துலேயும் மொத்த இதுக்கும் இப்போ இது போட்டுக்க வேண்டியது தான். மற்றபடி இயற்கை இடுபொருட்களை கொடுக்குறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இது செய்கிறதில்ல. மூடாக்கு மெயினாக செய்கிறேன். மூடாக்கு தான் இதில் மெயினாக பிரதானம். இயற்கை இடுபொருள் வந்து எல்லாமே நான் சொந்தமாக தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இயற்கை இடுபொருள்களுக்கு மூலப்பொருள் என்னன்னாக்கா நாட்டு மாட்டு சாணம், கோமியம். அதை இல்லாமல் வந்து அதை நொதிக்க வைக்கிறதுக்கு வந்து இனிப்பு. இந்த இனிப்பு என்னென்ன நமக்கு கிடைக்கிதுன்னாக்கா கரும்பு சாறு எடுத்துக்குவேன், நம்ம சர்க்கரை தயார் பண்ணுறதுலேருந்து எடுத்துக்குவேன். அது இல்லாமல் பப்பாளி மரம் வச்சுருக்கேன், அந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்குவேன். பனம்பழ சீசனில் வந்து பனம்பழம் ஃபுல்லாக எடுத்து அதை பயன்படுத்தி அதை நான் அந்த நொதிப்புக்காக வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு ரூபாய்க்கு கூட வெளியிலேருந்து போய் இடுபொருள் இங்கே வாங்கிட்டு வர்றதில்ல.
ஓகேங்க. இப்போ வந்து நார்மலாக கரும்பு விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆலைக்கு விற்பனை பண்ணுறாங்கன்னா வருஷம் ஒரு டைம் வெட்டி அப்படியே வந்து விற்பனை பண்ணிடுவாங்க. எல்லாம் ஒரே டைம் நமக்கு வந்து ம- வருமானம் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ எப்படி பண்ணுவீங்க? அதாவது ஒரு ஒரு நாளைக்கு வெட்டி இது பண்ணுறீங்களா, இல்லை அது எந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க?
இப்போ வந்து இந்த புதுக்கோட்டை இப்போ என் தோ தோட்டத்தை சுற்றி அறந்தாங்கி இருக்குது, இங்கேருந்து இருபது கிலோமீட்ரு. ஆலங்குடி இருக்குது பதினெட்டு கிலோமீட்ரு, புதுக்கோட்டை பதினஞ்சு கிலோமீட்ரு, காரைக்குடி இருபத்தி நாலு கிலோமீட்ரு. இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற அந்த கரும்புச்சாறு நிலையம் இருக்குது பாருங்கள். இவங்க வந்து என்னோடய தொடர்பில் இருக்காங்க. இவங்க வந்து எனக்கிட்ட நேரடியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், அண்ணா எனக்கு கால் டன் வெட்டி வைங்க, அரை டன் வெட்டி வைங்க, ஒரு டன் வெட்டி வைங்கன்னு. நான் வெட்டி வச்சுருவேன். வெட்டி வச்சு அவங்க வந்து எடை போட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேங்க. இப்போ கரும்பு பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இந்த மாதம் தான் அறுவடை பண்ணணும் அந்த மாதிரிலாம் இது கிடையாதுங்களா?
இது வந்து எங்களுக்கு வந்து எப்படி இதுனாக்கா அந்த சீசன் ஆரம்பிக்கும், வெயில் சீசன். இப்போ வந்து பாருங்கள், இப்போ பொங்கல் முடிஞ்சிருச்சு, இதிலேருந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வெயில் காலம் பூரா வந்து சுத்தமாக போயிடும். இப்போ இதுலேயும் மிச்சப்படுது பார்த்தீங்களா கரும்பு, அந்த கரும்பை அப்படியே வந்து நான் சர்க்கரை தயார் பண்ணிடுவேன். சர்க்கரை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நான் ஊற்றுருவேன். அவ்வளோதான் என்னோட இது. ம் ம்
ஓகேங்க. இப்போ ஈடுபொருள்லாம் கொடுப்பீங்களே, அது வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை கொடுப்பீங்க? அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஒவ்வொரு பாசனத்துலேயும் வந்து அமுத கரைசல் போயிட்டே இருக்கும். ஏன்னா நான் நாட்டு மாடு வச்சுருக்கேன், சர்க்கரை என்கிட்ட இருக்குது, பப்பாளி பழம் இருக்குது, பனம்பழம் இருக்குது, வந்து நான் கரும்பு சாறு இருக்குது. க்ரஷர் இங்கே இருக்கிறதுனால டக்குன்னு இப்போ வந்து நாலு லிட்ரு தேவைன்னா உடனே வெட்டி பிழிஞ்சு அதை பயன்படுத்திடுவேன். நான் போய் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கணுங்கிறது இல்லை. அப்போ அமுத கரைசல் வந்து அமுத கரைசலுங்கிறது என்ன? சாணம், கோமியம், வெல்லம், இது மூணும் தான் அமுத கரைசல். பலதானிய விதைப்பு செஞ்சுக்குவேன், நேரம் கிடைக்கும்போது பலதானிய விதைப்பு. அப்புறம் வந்து பூச்சி நோய் தாக்குதல்னாக்கா வந்து மோர் கரைசல். மோர் கரைசல் அந்த இது தொழில்நுட்பத்தை சொல்லட்டா?
ம் சொல்லுங்கள்.
மோர் கரைசல் எப்படி தயார் பண்ணணுன்னாக்கா நாலு லிட்ரு மோர், ஒரு எழுநூற்றம்பது கிராம் சர்க்கரை, மஞ்சத்தூள் ஒரு நூறு, பெருங்காயம் ஒரு ஐம்பது கிராம். இதை இல்லாமல் பப்பாளி பழம் போடுவோம், ஒரு கால் கிலோ பப்பாளி பழம் தோல் நீக்கி விதை நீக்கி அந்த இதை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதை போட்டுக்குவோம். கால் கிலோ வாழைப்பழம். இதோட இஎம் டூன்னு ஒரு திரவம் இருக்குது. இஎம் டூ தெரியுமா உங்களுக்கு?
ம் தெரியும்.
அந்த இஎம் டூ வந்து ஒரு அரை லிட்ரு ஊற்றிக்குவோம். இதை வந்து நாலு நாள் நொதிக்க விட்டோம்னாக்கா அந்த மோர் கரைசல் ரெடி ஆயிரும். இது வந்து இது புதிய முறை. முன்னாடியெல்லாம் மோர் கரைசல் வந்து தனித்தனியாக செய்வோம், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் என்னென்னாக்கா மூலிகை இலதழையை போட்டுக்குவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலைனாக்கா அது நைட்ரஜன் கண்டென்ட் அதிகம் உள்ளது. அதை வந்து அந்த நைட்ரஜனை அந்த ம கருவேப்பிலையில் இருக்கிறத வந்து இந்த மோர் கரைசல் வந்து பன்மடங்கு பெருக்கி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த பாக்டீரியா, வைரஸு, ஃபங்கஸு எதாக இருந்தாலும் அதுக்கு போயிடும். அவ்வளோதான் இது. பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப இருக்காது. ஏன்னா நாங்கள் வந்து அங்கங்கே தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, இது தோட்டத்தை சுற்றி ஆமணக்கு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் ரொம்ப இருக்காது. நாங்கள் பூச்சிக்குன்னு மெனக்கெட்டு இது பண்ணுறதில்ல, நோய்க்கு மட்டும்தான் இது பண்ணுறோம். இது எல்லாமே ஈயம் கரைசல் வந்து தொடர்ந்து பாசனத்தில் கொடுத்துக்கிட்டே இருப்போம் வெஞ்சுரி மூலமாக. அவ்வளோதான் நாங்கள் இடுபொருள் கொடுக்குறது.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் கரும்பு விவசாயம் நல்லா லாபகரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இதில் வந்து வருஷத்துக்கு எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்குதுங்க?
ம். இப்போ வந்து இந்திய சராசரி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பது முப்பத்தாறு டன்னு. இப்போ நம்ம அந்த முப்பத்தாறு டன்னுக்கே வச்சு கணக்கு போடுவோமே. இப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு விவசாயிக்கு ஒரு கடைக்கு வந்து நூறு கிலோ கரும்பு கொடுக்குறேன்னு வைங்க. அப்போ முப்பது நாள் கொடுத்தேன்னா எனக்கு எவ்வளோ வரும்? ஒரு நாளைக்கு நூறு கிலோ, பத்து நாளைக்கு ஒரு டன்னு,
மூவாயிரம் கிலோ வரும்.
முப்பது நாளைக்கு மூணு டன்னு. மூ ஒரு டன்னு வந்து நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். அப்போ மூணு டன்னுன்னா என்னாச்சு?
முப்பதாயிரம் ரூபாய் வருது.
முப்பதாயிரரூவா. ஒரு விவசாயிக்கு வந்து முப்பதாயிரங்கிறது வாய்ப்பே இல்லை. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டில் ஒரு விவசாயிக்கு முப்பதாயிரங்கிறது வாய்ப்பே இல்லை. இப்போ எல்லாம் கணக்கு எழுதி பார்த்தாக்கா அவங்களுக்கு நஷ்ட கணக்கு தான் வரும். இது ஒரு லாபகரமானது. இதில் வந்து சமயத்தில் போட்டி வரும். எங்களுக்கு வந்து ஈரோடு, திருச்சி இது ரெண்டும் போட்டி மார்க்கெட்டில் இங்கே உள்ள அந்த கரும்புச்சாறு கடைக்கு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஐம்பது பைசா குறைச்சி கொடுத்தாக்கா அங்கே வாங்குவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுனாக்கா நாங்கள் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. ஏன்னா நான் க்ரெஷர் வச்சுருக்கேன். சீசன் முடிஞ்ச கையோடு மிச்சப்படுற கரும்பெல்லாம் வெட்டி சர்க்கரை ஆக்கி நான் ஸ்டாக் வச்சுக்கிட்டு விற்றுக்கிட்டு இருப்பேன்.
ஓகேங்க. அதாவது இப்போ சீசன் டைம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு மாதம் டு ஆறு மாதம் தானே இருக்கும்.
எட்டு மாதம்.
எட்டு மாதம் சீசன் இருக்கும்.
இப்போ வந்து பதினோ பன்னெண்டு மாதமும் வந்து ஒரு சில க கரும்புச்சாறு இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னென்னா மக்களுக்கு வந்து புரிதல் வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் வந்து நம்ம மக்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்தாங்க, உடம்புல உள்ள வெப்பத்தை போய்கிட்டாங்க. இப்போ ஆங்கில மருத்துவர் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதுன்னு சொல்லிவிட்றாங்க. அதனால் எல்லா மக்களுக்கும் மஞ்சள் காமாலை வருது. இப்போ மஞ்சள் காமாலைக்கு மருந்து என்னடானாக்கா வந்து வைத்தியம் பார்த்துக்காம மருந்து என்னென்னா கரும்பு சாறை குடித்தா போதும், என்ன உங்களை வந்து அந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதனால் அந்த புரிதல் வந்ததுனால இப்போ எல்லாம் பன்னெண்டு மாதமும் வந்து கரும்பு சாறு குடிக்கிறாங்க. இப்போ என்னுடைய நண்பரே தஞ்சாவூரில் வந்து தினசரி பால் கொடுக்குற மாதிரி அவர் ஒரு லிட்ரு அரை லிட்டருன்னு பாட்டிலில் அடைச்சி கொண்ட வீட்டுக்கு வீடு டெலிவரி பண்ணுறாரு. முருகன் ஒருத்தர் தஞ்சாவூரில் இருக்கார்.
நம்ம ஒரு ஆளுங்கிறதுனால அதை செய்ய முடியலை. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப இது அதிகங்கிறதுனால, ஏரியா அதிகங்கிறதுனால அதை செய்ய முடியலை. அந்த மாதிரி இப்போ வந்து அவங்க தொடர்ந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு மக்கள்கிட்ட. ம்
ஓகேங்க. இப்போ வந்து கரும்பு வந்து நடவு செய்கிறீங்களே, அது வந்து எத்தனை முறை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம்?
ம் இப்போ நாங்கள் வந்து இப்போ எனக்கு வந்து இப்போ எட்டாவது வருஷம் போய்கிட்டு இருக்குது. புளியங்குடியில் அந்தோணிசாமி முப்பத்தி ஓராவது வருஷம் போயிட்டார். சத்தியமங்கலத்தில் வந்து அருணாச்சலம்னு ஒரு தம்பி வாழையில் வந்து முப்பத்தி நாலாவது வருஷம் போயிட்டார். ஒரு தடவை இப்போ பிளான்டேஷன் பண்ணி இப்போ முப்பத்தி நாலாவது வருஷம் அவர் அறுவடை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கார் வாழையில். இவர் முப்பத்தி ஓராவது வருஷம் வந்து கரும்பில் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து எட்டாவது வருஷம்.
ஓ! இப்போ நீங்கள் ஒரு டைம் நடவு பண்ணதை இப்போ எட்டு வருஷமாக தொடர்ச்சியா அறுவடை மட்டும் தான் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம், இங்கே வந்து என்னென்னாக்கா இப்போ நாங்கள் அந்த ஜப்பான் விஞ்ஞானி புக்கோக்கா முறையில் விதைக்கிறோம் அறுக்கிறோம் அந்த புத்தகத்தை நாங்கள் படிச்சிருக்கோம். அவர் என்னன்னாக்கா அந்த ரெண்டு வேளை பார்க்குறாரு. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ஒரு வேளை தான் பார்க்குறோம். ஒரு தடவை வந்து அதை வந்து பயிர் பண்ணிட்டோம்னா அப்புறம் தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ வந்து தொடர்ந்து நம்ம வந்து அறுவடை பண்ணுறப்ப இது வந்து ஒரே கிராப்பாக நம்ம வந்து கரும்பு மட்டும் தானே பண்ணுறோம்.
ம்
ஸோ அப்போ மண்ணுக்கு தேவையான சத்து அந்த கரும்புக்கு தேவையான ஒ- ஒரு இதெல்லாம் நல்லா வந்துருங்களா?
ம் இங்கே ஆமாம். இப்போ அவர் புக்கோக்காவுடைய இது என்னென்னா, இயற்கையில் ஒரு ஒரு தாவரம் கொடுக்குறதுல ஒரு பகுதியை திருப்பி கொடுத்துடணும். இப்போ நூறு கிலோ அது கொடுக்குதுன்னா அதில் ஒரு முப்பத்தி மூணு கிலோவை கொடுத்துடணும். இப்போ நாங்கள் இந்த கரும்பு கொடுக்குற தொகை பூரா இங்கே தான் போட்டிருப்போம், மூடாக்கா போட்டிருப்போம். அது மே அப்படியே மே வருஷா வருஷம் அப்படியே மேலே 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 போட்டுக்கிட்டே வருவோம். கீழே இருக்கிறது மக்கி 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 அதுக்கு உரமாகி போயிடும். அது எல்லாமே இப்போ வந்து என்னென்னாக்கா தபோல்கருடைய அந்த கண்டுபிடிப்பு என்னென்னா, எந்த ஒரு தாவரமோ செடி கொடியோ பூமியிலேருந்து எடுக்கிறது வெறும் நாலு சதவீதம் தான். அது வந்து சூரியன்லேருந்து எடுக்கிறது தான் தொண்ணூத்தாறு சதவீதம். அப்போ இதுக்கு இதுக்கு கிடைக்கிற ஆற்றல் பூரா எங்கே இருக்குன்னா சூரியன்லேருந்து கிடைக்கிது. அப்போ அது கிடைச்சி அதை வந்து அந்த தோகையில் தான் அதை சேமிக்குது. அது சேமிக்கும் போது அதை திரும்ப நம்ம இது பண்ணி அதுக்கே கொடுத்துட்றோம். அப்போ அதுக்கு வேண்டிய சத்து பூரா அதிலேருந்து கொடுக்குது. மண் வந்து உயிரோட்டம் உள்ளமாக இருக்கிறதுக்கு என்னென்னாக்கா இந்த அமுத கரைசல் கொடுத்துட்டு வர்றோம். அந்த அமுத கரைசல் வந்து அந்த நுண்ணுயிர் பெருக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். மோர் கரைசல் வந்து பூச்சி நோய்க்கு, அதே மாதிரி வந்து ஈயம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறையா இடுபொருள் இருக்குது. அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு இதை கொடுத்தாலே போதும். ம் மண் வளமாயிட்டால் போதும்.
ஓகே. அதாவது நீங்கள் சோகை எல்லாமே திருப்பி அதே மூடாக்கா போய் மக்கா வரதுனால உங்களுக்கு வந்து இந்த ஈல்டுங்கிறது குறையாம வருஷம் வருஷம் அப்படியே அது மெயின்டைன் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து மொதல் வருஷம் கிடைச்ச அதே ஈல்டு தான் இந்த எட்டாவது வருஷமும் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குதுங்க.
இல்லை இப்போ வந்து வருஷா வருஷம் கூடிக்கிட்டு போகுது, வருஷா வருஷம் கூடிக்கிட்டே போகுது. மண்ணில் வந்து மக்குச்சத்து எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு ஈல்டு கூடிக்கிட்டே வரும். நமக்கு அதுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணால் போதும். மண்ணை வந்து சூரிய ஒளி படாமல் மூடி வைக்கணும். சூரிய ஒளி பட்டால் நுண்ணுயிர் பெருக்கம் வந்து குறைஞ்சி போயிடும். மூடி வச்சிட்டோம்னாக்கா அங்கே நுண்ணுயிர் பெருக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும். நுண்ணுயிரை வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் அதனுடைய செயல்பாடு அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து களை எடுக்கிறதுங்க, அந்த களை இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? கட்டுப்பாடெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
இங்கே களையே இல்லை. நாங்கள் தான் வந்து எல்லாமே மூடாக்கா போட்டுருவோமே. ஒரு ஒரு களைச்செடி வந்தாலும் அதை பிடுங்கி அங்கேயே போட்டுருவோம். அது மூடாக்காயிரும். அதில் இருக்க சத்து பூரா மக்கி அங்கேயே உரமாயிரும். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம முடிஞ்சால் நான் என்ன பண்ணுவேன் வந்து அந்த கரும்பு சாறு நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பிழிஞ்சு சாறு விற்ற பிறகு அந்த சக்கை கிடக்கு பாருங்கள், அதை கூட நான் அப்படியே கலெக்ட் பண்ணி கொண்டாந்து இங்கே தோட்டத்தில் போட்டுருவேன். அது மக்கி உரமாயிரும்.
ஓகேங்க. அதாவது ஒரு டைம் நடவு செஞ்சோம் அப்படின்னா தொடர்ச்சி நம்ம வந்து எடுத்துக்கிட்டே இருந்திருக்கலாம்.
அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம்.
அதை நம்ம வந்து வரக்கூடிய அந்த கரும்பு தவிர மீதி சோகையெல்லாம் மூடாக்கா போட்டு பண்ணிக்கணும். கூட இந்த ஈடுபொருள் கொடுத்தாலும் நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, அது கரும்பு விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான அறிவுரையெல்லாம் கொடுப்பீங்க?
முதல் மார்க்கெட் சர்வே பண்ணி அவங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து இந்த இதை விற்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும். இல்லைன்னா தன்னுடைய சொந்தமாக ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அந்த கரும்புச்சாறு நிலையம் போட்டு டெய்லி உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து ஒரு ஐம்பது கிலோ விற்கிறது மாதிரி ஒரு சூழல் அதை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் இது பண்ணலாம். ஏரியா பெருசாக போட வேண்டாம். உங்களுக்கு ஒரு நாற்பது சென்டு, முப்பத்தி மூணு சென்டுலேருந்து நாற்பது சென்டு போட்டால் போதும், ஒரு குடும்பத்துக்கு போதுமானது. டெய்லி ஒரு இருபத்தஞ்சி கிலோ கொண்டு போனாக்கா வந்து இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். அதில் வந்து இரநூத்தம்பது ரூபா செலவு போக வந்து ஆயிரம் ரூபா உறுதியாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து கரும்பு சக்கரைலாம் வந்து விற்கிறீங்களே, அந்த நாட்டு கரும்பு சக்கரைலாம் வந்து எப்படி விற்பனை வாய்ப்புலாம் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க?
ம் நம்ம தொடர்ந்து வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த இயற்கை விவசாய லைனில் இருக்கிறதுனால நமக்கு வந்து தமிழ்நாடு பூரா கஸ்டமர் இருக்காங்க. நம்மக்கிட்ட சர்க்கரை இருக்குங்கிற தகவலை சொல்லிட்டா போதும், அவங்க எல்லாம் இது பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து சக்கரைலாம் வேணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
என்னுடைய ஃபோன் நம்பரு வாட்ஸ்அப்பில் வந்து நான் உற்பத்தி பண்ணிட்டேன்னா வாட்ஸ்அப்பில் தகவலை போட்டுருவேன். இந்த மாதிரி இவ்வளோ சர்க்கரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தர் பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து கரும்பு சார்ந்து ஏதாவது தகவல்லாம் வேணும் அப்படின்னா உங்களோட தொடர்பு கொண்டு இது பண்ணிக்கலாங்களா? டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கலாம்.
ஆ, நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஆ
ஓகே. உங்கள் கரும்பு விவசாயத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மீண்டும் நம்ம வந்து இந்த கரும்பு சக்கரை பண்ணுறப்போ ஒரு டைம் நம்ம காணொலியை பார்க்கலாம்.
ஆ சரி.
நன்றி.
ஆ.